ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், 6th இலக்கணத்திலிருந்து ஒரு 6 கொஷின் நம்ம இந்த shorts இல் பார்க்க போகிறோம். இதோட முழு வீடியோ சேனலில் இருக்குது, விருப்பப்படுறவங்க பாருங்கள். சரி வாங்க இந்த ஆன்சர்ஸ் பார்க்கலாம். முதல் எழுத்துக்களின் எண்ணிக்கை. முதல் எழுத்துக்கள் அப்படிங்கிறது உயிரெழுத்து 12, மெய்யெழுத்து 18 இல்லைங்களா? ஸோ அப்போ டோட்டலாக வந்து 30, அதுதான் அதுக்கு சரியான இடம். அடுத்து சார்பு எழுத்துக்கள் எவ்வளோன்னு கேட்டிருக்காங்க. நமக்கு தெரியும் சார்பு எழுத்துக்கள் 10 வகைப்படும், அது நமக்கு தெரியும் இல்லைங்களா? அந்த உயிர்மை, ஆயுதம், உயிரளப்படை, ஒற்றளப்படை, ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம், குற்றியலுகரம், குற்றியலிகரம், இது எல்லாமே 10. ஸோ அடுத்து பாருங்கள், மொழியை பிழையின்றி பேசுவோம் எழுதுவோம் துணை புரிவது எது? நமக்கு இலக்கணம். அடுத்து அந்த இலக்கணம் தான் எவ்வளோ, எத்தனை வகைப்படும்? 5 வகைப்படும். எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி, 5 வகைப்படும். அடுத்து பாருங்கள், உயிரெழுத்துக்கள் பிறக்கும் முறைகளில் இல்லாதது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து வாயை திறக்கிறதுனால இந்த எழுத்தை அ ஆ அப்படி பிறக்குது. அடுத்து உதட்டை குவித்தல் உ உ, உதட்டை விரித்தல் ஏ ஏ. அப்போது தலையை அசைத்தல் தான் இதுக்கு சரியான விடை. அடுத்து உயிரெழுத்துக்களின் வகைகள். உயிரெழுத்து நமக்கு வந்து குறில் எழுத்துக்கள், நெடில் எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு 2 வகையாக பிரிக்கலாம். அடுத்து மெய் எழுத்துக்கள் வந்து நமக்கு தெரியும் வல்லினம், மெல்லினம், இடையினம் அப்படின்னு சொல்லிட்டு 3 வகையாக பிரிக்கலாம். அதுக்கான விடை. ஸோ இதோட இதே மாதிரி ஒரு 50 கொஷின் ஒரே வீடியோவில் நான் போட்டிருக்கேன். ஸோ விருப்பப்படுறவங்க பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.